இன்றைக்கி இருக்கக்கூடிய ஷிர்க்குக்கு சிலைகள் கிடையாது, வடிவம் கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடியது ஐடியாலஜிக்கல் ஷிர்க், சித்தாந்த ரீதியான ஷிர்க்கு. இன்றைக்கி வந்து உலகம் வந்து எந்த ஷிர்க்கில் மாட்டிக்கிட்டு இருக்கு, அதுதான் இவர் அல்லாமா இக்பால் சொல்லுவார், இந்த காலத்துடைய இப்ராஹிம் ஒருத்தர் வரமாட்டாரா? அவர் சொல்கிறார், இந்த காலத்துடைய இப்ராஹிம் ஒருத்தர் வரமாட்டாரா? கண்ணுக்கு தெரியாத இந்த சிலைகளை எப்படி அழிக்கிறது? இவர் உடைச்சார்ல, கண்ணுக்கு தெரிகிற சிலைகளை உடைச்சார். கண்ணுக்கு தெரியாத சிலைகள் இவ்வளோ இருக்கே, இதை உடைக்கக்கூடிய ஒரு இப்ராஹிம் வரமாட்டாரா? நான் ஏங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கவிதை பாடுறார். அப்போ இதில் ஐடியாலஜிக்கல்ஸ் இருக்குது. அது என்ன ஐடியாலஜிக்கல்ஸ் இருக்குது? இப்போ இந்த உலகம் ஒரு நோக்கத்துடன் படைக்கப்பட்டதா இல்லையா? இப்போ இதில் என்ன பதில் என்ன? நோக்கத்துடன் படைக்கப்படவில்லை. இந்த உலகம் ஒரு நோக்கத்துடன் முடிவடையுமா இல்லையா? பதில் என்ன? நோக்கத்துடன் முடிவடையவில்லை. மனிதர்களுக்கு ஒரு நோக்கம் தரப்பட்டதா இல்லையா? மனிதர்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை, எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், அல்லா சாமியை 5 நேரம் தொழுதுருக்கணும். வேறு எப்படி வேணாலும் நீங்கள் தாராளமாக வாழலாம், சொர்க்கம் ஃப்ரீ. புரியுதா? ஐடியாலஜிக்கல் டிபேட்டே கிடையாதுங்க. சஜிதாவில் விழுந்துட்டான் ஆல்ரெடி, தஜ்ஜால் வருவான், வந்துட்டு உங்களுக்காகலாம் நான் வந்தேன் பாரு, நீங்கள்லாம் ஒரு ஆளுங்கன்ட்டு உங்களையெல்லாம் போய் கேவலமாக இருக்குடா. ஒரு சேலஞ்சு வேணாம், ஒரு த்ரில்லு வேணாம் தஜ்ஜாலுக்கு. ஒரு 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 பேட்டல்னால் ஒரு ஒரு இது இருக்கணும்ல, ஒரு ஹீரோ ஸ்ட்ராங்காக இருந்தால் வில்லனும் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. ஹீரோ இவ்வளோ சப்பையாக இருக்கான், ஹீரோ பார்த்தா ஏதோ குளுக்கோஸும் பாட்டில் ஏற்றிட்டு இப்படி வந்துட்டு வென்டிலேட்டர்லாம் வச்சு இப்படி வந்துட்டு இருக்கான். இவனை தான் நீ அடிக்க போகிற இல்லை, இவனே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கொஞ்சோண்டு வென்டிலேட்டர் வச்சு இழுத்துட்டு வர்றாங்க. அந்த ஈமானு அதோட அந்த இடத்துல ஆடிட்டு இருக்குது. பல்ஸை ஆல்ரெடி 60 கீழே போயிடுச்சு. வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு ஸ்பைக் அடிச்சு விட்டு மறுபடியும் அந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. மறுபடியும் ஒரு ஸ்பைக் அடிச்சுட்டு மறுபடியும் வெள்ளிக்கிழமை. இவனையாடா நான் இது பண்ணுவேன். அதான் அது இப்ராஹிம் நபி சொல்கிறார் பாருங்க, எவர்கள் நம்பிக்கை கொண்டு பிறகு தம் நம்பிக்கையை இணை வைப்பு எனும் அநீதியால் மாசுபடுத்தவில்லையோ அவர்களுக்கே உண்மையில் அமைதி உண்டு, மேலும் அவர்களே நேர்வழி அடைந்தவர்களா. என்ன சொல்கிறான் அல்லாஹ்? ஈமான் கொள்வது ஒரு மேட்ரு இல்லைப்பா. இப்ராஹிம் நபியோடைய சமூகமும் என் மேலே ஈமான் கொண்டு தான் இருந்துச்சு. ஆனால் அதோடு சேர்த்து இணை வைப்பு எனும் அநீதி.